ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வாரம் ஒரு அரசியல் கட்சி இதில் சேர்ந்த ஒருத்தவங்கள மீட் பண்ணேன். அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட்சியில் ஏதோ ஒரு பதவியாம், அந்த பதவி வந்து கொடுப்பாங்களா இல்லையா அது தெரியல, எல்லாரும் கவுத்த பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி அரசியல்னாலே இப்படி தான் அப்படின்லாம் பேசினாங்க. நானும் அவங்களுக்கு பாவம் மனசு வருத்தத்தில் இருக்காங்கங்கிறதுனால உங்களுக்குன்னு இருந்தால் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் ஒன்றும் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு மெல்லமாக அப்படியே யோசித்து பார்த்தேன். நான் கூட சில சமூக அமைப்புகள் இதில் இருக்கேன். பார்த்தீங்கன்னா முந்திலாம் வந்து எனக்கு அந்த மாதிரி இந்த பதவி கிடை கொடுக்குறாங்கன்னா அவங்களா கொடுக்கும்போது சரின்னு அதை ஏற்றுக்குவேன். மற்றபடி நானாக போய் எனக்கு அந்த பதவி வேணும் இந்த பதவின்னு கேட்கறது இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிப்பு என்னன்னா, என்னுடைய ரொம்ப ஃப்ரெண்டாக இருந்தாங்கங்க. ஆனால் என்ன பண்ணாங்க, திடீர்னு வந்து அவங்க ஏதோ ஒரு பதவி அவங்களுக்கு தரதா சொன்னதாகவும் அவங்க அதை வந்து ஏற்றுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. நான் சொன்னேன், ஏன்னா பதவி தாரேன்னு சொல்லும்போது எதுக்கு வேண்டாங்கணும், நம்மளால நல்லா இது பண்ணால் நமக்கு ஒரு பேர் இருக்குதானே செய்யும் அப்படின்னு சொல்லி, சரி நீங்கள் இல்லைன்னா நான் அந்த பதவி ஏற்றுக்கிறேன் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டேன். இது வம்பா போகும்னு நான் நினைக்கவே இல்லைங்க. அவ்வளோ ஃப்ரெண்டாக பழகினவங்க இந்த ஒரு பதவிக்காக பயங்கர பொய் சொன்னது யாருன்னு கேட்டால் வேற ஒரு லேடியை கையை காமிச்சு அவங்க தான் சொன்னாங்க அப்படின்னாங்க. அந்த லேடி அப்படி சொல்லக்கூடிய ஆளே இல்லையே, அதுக்கு அந்த மாதிரி போஸ்டே இல்லையே அப்படின்னு யோசித்தா கடைசியில் பார்த்தா நமக்கு தெரிஞ்ச ஆள் தான் இந்த பொண்ணுக்கு பதவியை தாரேன்னு சொல்லி பேசி இருந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பதவியை பிடிக்கிறதுக்கு என்னென்ன பொய் சொல்ல முடியுமோ அவங்களுக்கு அதான் சொல்லுவாங்கல்ல, முந்தைய காலத்தில் அந்த யாரை பார்த்தாலும் சினிமா ஹீரோ மாதிரியே தெரியுமா கண்ணுக்கு, அந்த வயசுல அந்த பொண்ணுகளுக்கு. அது மாதிரி இவங்களுக்கு யாரை பார்த்தாலும் யாரோ மாதிரி தெரியுதுன்னா கதை மாதிரி பொய் பொய் அன்னைக்குல இருந்துங்க அந்த சமூக அமைப்புக்கு போய் ஒரு சின்ன பதவி, அதுல ஒன்றும் பிரயோஜனமும் கிடையாது ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அந்த நம்ம ஒரு சோசியல் சர்வீஸ் பண்ணு ஒரு இதுக்குள்ள போறோம்னா கொஞ்சம் அந்த மெயினான போஸ்ட்ல இருந்தாதான் அந்த அமைப்பு என்ன பண்ணுதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட முடியுது. நானும் தான் அந்த அமைப்புல ரொம்ப இருந்தேன். ஆனால் ஒன்றும் புரியவே இல்லை. என்னன்னா சொல்லவே மாட்டாங்க, சரியான பேச்சே இருக்காது. இது ஃப்ரெண்டா இருக்கே பேசும் ஒழுங்கான்னு பார்த்தா இதுவும் பொய் வாயை திறந்தாலே. அப்புறம் ஒரு சாதாரண சோசியல் சர்வீஸ் இதுலயே இப்படி இருந்தா அரசியல்ல அப்புறம் எப்படி இருப்பாங்க? அந்த அரசியல்ல இருக்கிறவங்க புலம்புனதை பார்க்கும்போது எனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம் அப்படின்னு தோணுச்சு. இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன், நமக்குன்னு எது இருக்கோ அது கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கும் இப்போ ஒரு குட்டி பதவி அதில் கொடுத்துருக்காங்க.
நான் அந்த பதவியை பார்த்து அதுக்குள்ளே போய் இந்த சோசியல் சர்வீஸில் என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு வச்சிருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்மளை எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ அவ்வளோ கேவலப்படுத்திடுச்சு எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிற பொண்ணு. எனக்கு என்னமோ உங்களுக்கு அந்த தகுதி இருக்கான்னு கேட்குது, உங்களுக்கு அதை படிக்க தெரியுமான்னு கேட்குது. அதை விட எல்லா குவாலிஃபைட்லையும் நான் அதிகமாக தான் இருந்தேன். ஆனாலும் ஏன் அப்படி பேசுனாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏதோ ஒரு மண்டிக்கிட்ட பேசுகிற மாதிரி நம்மக்கிட்ட பேசும்போது எரிச்சல் வரத்தான் செஞ்சிச்சு. இருந்தாலும் கோபத்தை காட்டலை. ஏன்னா அந்த ஸ்பாட்டில் அதுக்கு உள்ளே போய் அது என்னன்னு தெரிஞ்சு அதுக்கு பிறகுதான் நம்ம வந்து எந்த இதுவும் இது பண்ணணும். ஆனால் பின்னாடி வச்சிருக்கேன், என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அந்த ஃப்ரெண்ட்லேருந்து அவங்கள அழிச்சிட்டேன். நான் ஃப்ரெண்டுன்னு இனிமேல் யாராவது அதை பார்த்து சொல்லும்போது எனக்கு எரிச்சலாக தான் வருது. ஏன்னா பொய் பேசுகிறவங்கள ஃப்ரெண்டாக வச்சிருக்கிறதுல பிரயோஜனமே கிடையாது. நான் இன்னைக்கு சொல்கிறேன், உண்மையாக இருங்க. ஃப்ரெண்டாக இருந்தீங்கன்னா உண்மையாக இருங்க. பொய் பொய் வாயை திறந்தா பொய் அப்படின்னு இருக்காதீங்க. ஒரு சாதாரண சோசியல் சர்வீஸுக்கு போய் இவ்வளோ பொய் வேண்டியதில்லை அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். Okay friends, bye.